இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். சிலுவையின் முன்னால், உலகமே பின்னால், சிலுவையின் முன்னால், உலகமே பின்னால், இயேசு சிந்திய குருதியினாலே விடுதலை அடைந்தேனே. இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். அச்சமும் இல்லை, அதிசயம் இல்லை, அடியேன் உள்ளத்திலே. ஆண்டவர் இயேசு அடைக்கலம் வாழ்வில் யாதொரு குறையும் இல்லை. ஆண்டவர் முன்னால், அகிலமே பின்னால், ஆண்டவர் முன்னால், அகிலமே பின்னால், இயேசு சிந்திய குருதியினாலே விடுதலை அடைந்தேனே. இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஞாயிறு நோக்கி நடப்போம் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்று நாம் திருச்சபையோடு இணைந்து கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இந்த இன்றைய திருவிழாவினூடாக ஆண்டவர் இன்றைய வாசகங்களூடாக எமக்கு கொடுக்கும் செய்தி, ஆண்டவர் எங்களுக்காக அன்பின் அடையாளமாக உருவாக்கிய அந்த திருவுடல் திருரத்தத்தை உட்கொள்கின்ற நாங்கள் அதே விசுவாசத்தில் அதே அன்பின் அடையாளங்களாக எமது வாழ்வை மாற்ற இன்றைய நற்செய்தி வாசகம், இன்றைய வாசகங்கள் எம்மை அழைக்கின்றது.
அடித்தளமான எம் அன்பு தந்தையே, இன்றைய அழகு மிகுந்த நாளை எமக்கு தந்தமைக்காக நன்றி கூறுகிறோம். இயேசுவின் திருவுடல் திரு ரத்தம் விழாவை கொண்டாடும் எம்மை முழுவதும் ஆசீர்வதியும் அப்பா. இயேசுவின் தியாக வாழ்வை எம் வாழ்வின் அடையாளமாக நாங்கள் ஏற்று இவ்வுலகில் இயேசுவுக்கு சாட்சி பகிர அருள் தாரும். மேலும் இறைவா, உம் திருமகன் திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை எமக்களித்திடும். எம் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் தங்களில் இயேசு மாண்பை காத்து கறைப்படா உள்ளத்துடன் ஏற்றமிகு சாட்சியராய் வாழ அருள் தாரும். இன்னும் ஆண்டவரே, உமது வீட்டிலும் பங்கிலும் வாழும் ஒவ்வொருவருக்காகவும் மன்றாடுகின்றோம். எம் மத்தியில் வாழும் நோயாளர்களின் பாதிப்படைந்தோர், மனவேதனைப்படுவோர் அனைவரும் இயேசுவின் திருவுடல் திரு ரத்தம் மகிமையினால் நலன் பெறவும், கல்வி கற்கும் மாணவர்கள் அனைவரும் இயேசுவின் வழி நடக்கவும் வரம் தாரும். இன்னும் ஆண்டவரே, எமது பெற்றோர், ஆசிரியர்கள் அனைவரும் இயேசுவின் பிரசன்னத்தில் நல்ல உடல் உள ஆன்ம நலனுடன் வாழ வரம் தாரும்.
இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.
கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவாகிய இன்று நம் அனைவரையும் கடவுளை போற்றி புகழ திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஏழு அழைத்து நிற்கின்றது. நற்கருணையே நம்மை வாழ வைக்கின்றது. நற்கருணையே நம் வாழ்வின் மையமாக இருக்கின்றது. இந்த உயிருள்ள கடவுளை போற்றி திருப்பாடலில் பங்கெடுப்போம்.
பதிலுரை பாடலுக்கு உங்கள் பல்லவியாக எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக. சீயோனே உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடமுள்ள உன் பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குகின்றார்.
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக.
அவர் உன் எல்லைப்புறங்களில் அமைதி நிலவச் செய்கின்றார். உயர்தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவடையச் செய்கின்றார். அவர் தமது கட்டளையை உலகினுள் அனுப்புகின்றார். அவரது வாக்கு மிகவும் விரைவாய் செல்கின்றது.
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக.
யாக்கோப்புக்கு தமது வாக்கையும் இஸ்ரவேலுக்கு தம் நியமங்களையும் நீதி நெறிகளையும் அறிவிக்கின்றார். அவர் வேறெந்த இனத்திற்கும் இப்படி செய்யவில்லை. அவருடைய நீதிநெறிகள் அவர்களுக்கு தெரியாது.
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக.
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, வசனங்கள் பதினொன்று பி தொடக்கம் பதினேழு வரை. அக்காலத்தில் இயேசு மக்களை வரவேற்று இறை ஆட்சியை பற்றி அவர்களோடு பேசி குணமாக வேண்டியவர்களை குணப்படுத்தினார். பொழுது சாயத் தொடங்கவே பன்னிருவரும் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலம் ஆயிற்றே, சுற்றிலுமுள்ள ஊர்களுக்கும் பட்டிகளுக்கும் சென்று தங்கவும் உணவு வாங்கிக் கொள்ளவும் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். அவர்கள், எங்களிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களுமே உள்ளன, நாங்கள் போய் இத்தனை பேருக்கும் உணவு வாங்கி வந்தால்தான் முடியும் என்றார்கள். ஏனெனில் ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்கள் அங்கு இருந்தனர். இயேசு அவர்களுடைய சீடர்களை நோக்கி, இவர்களை ஐம்பது ஐம்பது பேராக பந்தியில் அமரச் செய்யுங்கள் என்றார். அவர் சொன்னபடியே அனைவரையும் அவர்கள் பந்தியில் அமரச் செய்தார்கள். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து அவற்றின் மீது ஆசி கூறி பிட்டு மக்களுக்கு பரிமாறுவதற்காக சீடரிடம் கொடுத்தார். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நாளின் நற்செய்தி வாசகமாகிய லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இறை வசனங்கள் பதினொன்று முதல் பதினேழு வசனங்களை நாங்கள் பார்த்தோம் என்றால், ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்தளிக்கும் நிகழ்வை பார்க்கின்றோம். இதிலே இந்த நற்செய்தியிலே இயேசுடைய சீடர்கள் வந்து இவ்விடம் பாலை நிலமாயிற்று, சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கும் பட்டிகளுக்கும் சென்று தங்கவும் உணவு வாங்கிக் கொள்ளவும் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடுமாறு அனுப்பிவிடும் என்று கேட்கின்றார்கள். இயேசு அவரிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்பதையும், அவர்கள் எங்களிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களுமே உள்ளன, நாங்கள் போய் இத்தனை பேருக்கும் உணவு வாங்கி வந்தால் தான் முடியும் என்றார்கள். ஏனெனில் ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்கள் அந்த இடத்திலே இருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம்.
இயேசு அவர்களை ஐம்பது ஐம்பது பேராக பந்தியில் அமரச் செய்யுங்கள் என்றார். அவர் சொன்னபடியே அனைவரையும் அவர்கள் பந்தியில் அமரச் செய்கின்றார்கள். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து அவற்றின் மீது ஆசு கூறி பிட்டு மக்களுக்கு பரிமாறுவதற்காக சீடர்களிடம் கொடுத்தார். அனைவரும் வயிறார உண்டனர் என்று நாங்கள் பார்க்கின்றோம். இன்றைய நாளில் பொதுக்காலத்தின் பன்னிரெண்டாம் வாரத்துக்குள் செல்லும் நாங்கள் இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாட இருக்கின்றோம். இன்றைய நாளில் வாசிக்கப்பட்ட நற்செய்தியூடாக இயேசு கூறிய செய்தி, கொடுப்பதில் பகிர்வதில் தான் இன்பம் உண்டு என்பதை எங்களுக்கு எடுத்து எனக்கு எடுத்து சொல்லுகின்றார். ஆண்டவராகிய இயேசுவை போல் தியாக அன்புடன் செயல்படும் செயல்படுமாறு எனக்கு இன்றைய நாளில் ஆண்டவர் அழைப்பு விடுகின்றார். நான் அடுத்தவருடைய கட்டாயத்தினால் எதையும் செய்யாமல் மன மகிழ்ச்சியோடு மலர்ச்சியோடு நான் என்னிடத்தில் உள்ளவற்றை நான் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் என்னிடம் இன்றைய நாளிலே பேசிக் கொண்டிருக்கின்றார். அப்படி நான் செய்யும் போதுதான் ஆண்டவரின் ஆசீரை நிறைவாக பெற முடியும் என்றும் என்னுடைய வாழ்விலே பல அதிசயங்கள் அற்புதங்களை நான் காண முடிய காணுவேன் என்றும் இன்றைய நாளிலே என்னோடு இயேசு பேசிக் கொண்டிருப்பதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்றேன். இன்றைய நாளில் எம் எல்லோருக்கும் இயேசு கூறுவது, நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, என் உடல் உங்களுக்கு அழியா வாழ்வை தருகின்றது என்று இன்றைய நாளிலே ஒரு நல்ல செய்தியை ஆண்டவர் எங்களுக்கு எல்லோருக்கும் தருகின்றார். இறைவனின் உச்சக்கட்ட தியாகத்தை இந்த நிகழ்வு நினைவூட்டுகின்றது. தியாகம் என்பது மூன்று வகையாக இருக்கும். ஒன்று, எம்மிடத்தில் உள்ளதை நாங்கள் கொடுப்பது. இரண்டாவதாக எம்மிடத்தில் இருப்பது எல்லாவற்றையும் கொடுப்பது. மூன்றாவது எம்மையே கொடுப்பது. அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு எங்களுக்கு செய்து காட்டியுள்ளார். தன்னையே எங்களுக்காக தியாக பலியாக தந்து தந்திருக்கின்றார். தனது கடைசி துளி இரத்தத்தையும் எங்களுக்காக தந்த ஆண்டவருக்காக ஆண்டவர் எங்களையும் அப்படியாக தன்னுடைய தியாகத்தை வாழ்ந்து காட்டும்படியாக வாழ்ந்தும் காட்டியிருக்கின்றார். எங்களையும் அப்படியே தன்னுடைய காலடி தன்னுடைய பணி வாழ்வை தான் எப்படியாக செய்தாரோ அதே போல நாங்களும் த அவருடைய வழியிலே நடக்க வேண்டும் என்று இன்றைய நாளிலே எங்கள் எல்லோருக்கும் ஆண்டவர் அழைப்பு விடுகின்றார். எனவே அவருடைய தியாகத்தை நாங்கள் எங்களுடைய மனதிலே கொண்டவர்களாக பகிர்ந்து வாழவும் அன்பு செய்து வாழவும் அழைக்கப்படுகின்றோம்.
அன்பான தந்தையே இறைவா, இன்றைய இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம்முடைய உடலையும் இரத்தத்தையும் எங்களுக்கு ஆன்ம உணவாக தந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் இவ்வுடலை உண்டு அகமகிழவும் உமது அன்பிலே நிலைத்திருக்கவும் எங்களுக்கு நீர் உதவி செய்தருளும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கணப்பொழுதும் எங்கள் அனைவரையும் உமது பாதத்திலே ஒப்படைத்து மன்றாடுகின்றோம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் அறிந்து உம்மை விசுவசித்து உம்மிலே நாங்கள் வாழ வரமருளும். ஆமென்.
மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடியும் மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் காத்துக் கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடியும் மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் காத்துக் கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடிமரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் காத்துக் கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.